சாப்பாடு.
புளியோதரையா?
சாப்பாடு
மீன் குழம்பா?
மீன் குழம்பு, பொரியல்.
ம். நைட்டு ஒரு வேளை சாப்பாடு தானே?
ஆமாம், ஒரு வாரம் சாப்பாடு.
காலையில் வந்துடுவீங்க. ஆ.
பண்றேன்.
அண்ணா, நீங்கள் போட்டு டிரைவரா?
ஆமாம்.
ஆ. இப்போ இந்த தொழிலுக்கு வந்து இப்போ கிளம்ப போகிறீங்க.
ஆமாம்.
இப்போ போயிட்டு எப்போ இது திரும்பி வருவீங்க?
காலைல 6 மணிக்கு வந்துடுவோம்.
காலையில் 6 மணிக்கு. நைட்டு ஃபுல்லாக இரவு ஃபுல்லாக மீன் பிடிப்பீங்க.
ஆமாம்.
எவ்வளோ தூரம் நான் இங்கேருந்து போவீங்க?
இங்கேருந்து 10 12 மணி போவோம்.
10 கிலோமீட்டர்
12 மைல். இப்போ நைட்டு இரவு சாப்பாடு இங்கேருந்து கொண்டு போயிடுவீங்க.
இங்கேருந்து கொண்டு போகிற சாப்பாடு.
சாப்பாடு வீட்டில் இருந்து கொண்டு போகிறோம்.
நீங்கள் இன்றைக்கி என்ன கொண்டு போகிறீங்க?
நான் இந்த புளிச்சோறேன்.
புளியோதரையா? சரி. ஒவ்வொரு ஆளும் சாப்பாடு கொண்டு வந்துடுவாங்க.
ஆமாம்.
நைட் அங்கே போய் போட்லலாம் சமையல் செய்ய மாட்டீங்க.
மீன் சுடுவோம்.
ஆ. மீன் சுட்டு சாப்பிடுவீங்களா? ஆ. நைட்டுக்கு அப்போ பிடிக்கக்கூடிய மீனை சுட்டு சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கிடுவீங்க.
குழம்பு வைப்போம், இல்லை சாப்பிடுவோம்.
ஆ. ஓ, குழம்பும் வச்சுக்கிடுவீங்களா?
சாப்பாடு இங்கேருந்து கொண்டு போவோம், குழம்பு வாங்கி வச்சுக்கலாம்.
நைட்டு குழம்பு அங்கே உள்ளே வச்சுக்கிடுவீங்க. ஆ. இப்போ எல்லா நாளுமே வந்து நிறைய மீன்கள் பிடிபடணும் அப்படின்னு சொல்ல முடியுமாண்ணா?
சொல்ல முடியாது.
ஆ.
ஒரு நாளைக்கு படும், ஒரு நாளைக்கு படாது.
ஆ.
ஒரு நாளைக்கு படும், ஒரு நாளைக்கு படாது, சொல்ல முடியாது.
ஆ.
கடலில் ரிஸ்க்கு எப்படி இருக்கோ தெரியாது.
ஆ. எத்தனை பேர் அந்த தொழிலுக்கு போவீங்க?
7 பேர் போவோம்.
7 பேர். நீங்கள் போகக்கூடியது என்னன்னு சொல்லுவாங்க? போட்டு, லாஞ்சுன்னு சொல்லுவாங்க.
லான்ச்சு தான் சொல்லுவாங்க, போட்டு தான் சொல்லுவாப்புல.
லாஞ்சு. ஒரு போட்டுக்கு 7 பேர் இருப்பீங்களா?
7 பேர்
இது நீங்கள் சம்பளம் மாதிரி உங்களுக்கு எவ்வளோண்ணா சம்பளம்?
சம்பளம் தான். ஒரு நாளைக்கு 800 ரூபா கொடுப்போம்ல.
800 ரூவா. மீன் வந்து பிடிபட்டாலும் சரி பிடிபடானாலும் சரி ஒரு Medium charge.
மீடியம் சார்ஜ்.
நிறையா பிடிபட்டா?
இப்படி விட்டு 1000 ரூபா 1200 ரூபா கொடுப்போம்.
ஓ, சரி சரிண்ணா. இப்போ இந்த செலவினங்கள் எல்லாமே உங்கள் அந்த போட்டோட முதலாளி ஏற்றுக்கிடுவாங்க.
முதலாளி தான்.
ஆ. ஒரு
திறந்து காமி.
சரிங்க அண்ணா. இப்போ இந்த போட்டில் போயிட்டு அந்த பெரிய போட்டில் மாறிக்கிடுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இப்போ நீ இவங்க இவ்வளோ வேலையாட்களோட சேர்த்து நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் திரும்புறதுக்கு உண்டான செலவினங்கள் எவ்வளோண்ணா வரும்?
இப்போ பெரிய போட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டீசல் 800 லிட்டரு டீசல் ஓடுது. அதுக்கு 1 லட்ச ரூபா கிட்ட செலவு வரும்.
1 லட்ச ரூபா வந்துடும்.
1 லட்ச ரூபா செலவு வரும்.
ஆ
டீசல் பெரிய போட்டுக்கு 800 லிட்டரு டீசல் ஓடுது.
ஆ
இப்போ சின்ன போட்டு வந்து பார்த்தீங்கன்னா டே நைட் போகிறாங்கன்னா ஒரு 450 500 லிட்டரு டீசல் ஓடுது.
ம். ஒரு 50,000 ரூபாய்க்குள்ளே வந்துடும்.
ஒரு 60,000 ரூபா 70,000 ரூபா கிட்ட செலவு வரும்.
சம்பளம்லாம் சேர்த்து.
சம்பளம் சேர்த்து ஒரு 70,000 சின்ன போட்டு வரும்.
அதற்குண்டான வருவாய் வந்து மீன்கள் வந்து அதிகமாக கிடச்சிருமா?
இப்போ நமக்கு உண்டா டே நைட்டு அனுப்புனோம்னா நமக்கு ஒரு சின்ன போட்டாக இருந்தால் ஒரு 70 ரூபா 80 ரூபா இந்த மாதிரி ஓடினோம்னா நமக்கு ஒரு நஷ்டம் இல்லாமல் தொழில் நடக்கும்,
ம். ஒரு குறைவான அளவாவது லாபமாக கையில் கிடைக்கும்.
லாபமாகவும் இருக்கும் நம்மளுக்கு.
ஆ
பெரிய போட்டுக்காரவங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஓடினாதான் அவங்களுக்கு வந்து நஷ்டம் இல்லாத ஒரு தொழிலாக இருக்கும்.
ஆ ஆ.